Hi students, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, 4th standard third டேர்மில் இருக்கக்கூடிய தேர்ட் லெசன் ஒர்க் புக்கோட ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி ரெண்டு லெசனோட தமிழ் ஒர்க் புக்கோட ஆன்சர்ஸ்லாம் போட்டாச்சு. இன்றைக்கி தேர்ட் லெசன் பார்க்கலாங்களா? ஓகே, வாங்க பாருங்கள். நமக்கு தேர்ட் லெசன் என்ன கொடுத்துருக்காங்க? ஆல்ரெடி நம்ம பார்த்தது தான் காட்டுக்குள்ளே பாட்டுப்போட்டி. நம்ம ஸ்கூல் புக்ஸ்லாம் பார்த்தோம்ல, கிளி அண்ணா எப்படி பாடினாங்க, சேவல் வந்து எப்படி பாடினாங்க, அப்படி ஒவ்வொரு பறவைகளாக வந்து பாடினாங்க. இறுதியாக அந்த போட்டியில் யார் வெற்றி பெற்றா? காகம் தானே வெற்றி பெற்றுச்சுன்னு பார்த்தோம். ஏன்னா காகத்தை எல்லாரும் கிண்டல் பண்ணாங்க. ஆனால் காகத்தோட விடாமுயற்சியும் அதுக்குண்டான பயிற்சியும் தான் அதை வெற்றி பெற வச்சது. அந்த லெசன் தான் இன்னைக்கு அதோட ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? பாருங்க, யார் பாடியிருப்பார் கண்டறிந்து எழுதுவேன் அது கொடுத்துருக்காங்க. முதல்ல பாருங்க, கொக்கொ கொக்கரக்கோ அப்படின்னு சொல்றது எது? சேவல். அடுத்து கர் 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 அப்படின்னு சொல்றது கொக்கு. அடுத்து கீ கீ கீனாலே நமக்கு தெரியும் கிளி. அப்புறம் கோ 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 அப்படின்னு சொல்றது கழுகு. அடுத்து கா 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 கானா காகம். சரிங்களா? அடுத்து பாருங்க, முதல் எழுத்தை மாற்றுவேன் பறவையின் பெயரை எழுதுவேன். இதில் என்ன கொடுத்துருக்காங்க? பாட்டு பாடுவது தோழி. இப்போ முட்டையிடுவது, இந்த முதல் எழுத்தை மட்டும் தோக்கு பதிலாக ஒரு எழுத்தை போட்டோம்னா முட்டையிடுவது என்னது? கோழி. தோக்கு பதிலாக நம்ம கோவை போடணும். அடுத்து பாருங்க, பகலில் கடும் வெயில். வேக்கு பதிலாக என்ன போடலாம்? நடனம் ஆடும் மயில். வேக்கு பதிலாக மா போடலாம். சரிங்களா? அடுத்து உருகி ஒளிர்வது மெழுகு. உயரே பறப்பது மேக்கு பதிலாக உயர என்ன பறக்கும்? கழுகு தானே. இப்போ கழுகு கா. அடுத்து பாருங்க, வீட்டின் மேலே கூரை. மீனை பிடிப்பது நாரை. நா. கூக்கு பதிலாக நா. சரிங்களா? நாரை. சிலை வடிப்பது உளி. பச்சை வண்ண கிளி. ஊக்கு பதிலாக கீ போட்டாச்சு. சரிங்களா? அடுத்து பாருங்க, விடுகதையை படிப்பேன் விடையை எழுதுவேன் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஒற்றை காலில் நிற்கும், நீண்ட கழுத்து இருக்கும், நீர்நிலையில் காத்திருக்கும். அது என்ன? நமக்கே தெரியல. ஒற்றை காலில் தவம் இருக்கிறது எது? கொக்கு. அடுத்து பாருங்க, பகலில் தூங்கும், இரவில் அலறும், தலையை சுழற்றும். அது என்ன? தலையை எது எது சுழற்றும்? ஆந்தை தானே. அடுத்து பாருங்க, கருப்பு நிறத்தில் இருக்கும், கூட்டம் சேர்க்கும், பகிர்ந்து உண்ணும். அது என்ன? நம்ம காகத்திலிருந்து பகிர்ந்து உண்ணக்கூடிய பண்பை நம்ம பெறலாம்ல. அப்ப அது காகம். நீந்த தெரியும், நடக்க தெரியும், பறக்க தெரியாது, பனி பிரதேசத்தில் வாழும். ரொம்ப அழகா இருக்கக்கூடிய பெண் குயின். அடுத்து பாருங்க, பறவை அல்ல ஆனால் பறக்கும், தலைகீழாகத்தான் தொங்கும், பழங்களை உண்ணும். அது என்ன? வௌவால். வௌவால் எப்படி தொங்கும்? மரங்கள்ல நைட்டு நேரம் பார்த்தீங்கன்னா தலைகீழாக தொங்கிட்டு இருக்கும் பார்ப்பீங்களே, அதுதான். அது பாருங்க, பறவைகளோடு பேசினால் என்ன பேசுவேன் எழுதுவேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருவாங்க.
நான் இங்கே கொடுத்துருக்கேன். ஒவ்வொரு பறவைட்டையும் நான் என்னென்னலாம் பேசுவேன்னா, கிளியே கிளியே உன் அழகான பேச்சை கொடு, மயிலே மயிலே உன் தோகை அழகாக உள்ளதே, குயிலே குயிலே உன் குரல் இனிமையாக இருக்கிறது, காகமே காகமே உன் ஒற்றுமை எனக்கு பிடிக்கும், கொக்கே கொக்கே நீ எவ்வாறு ஒற்றை காலில் நிற்கிறாய், சேவலே சேவலே நீ காலையில் சீக்கிரம் எழுவது எனக்கு பிடிக்கும், கழுகே கழுகே நீ எவ்வாறு வானில் உயரே பறக்கிறாய், குருவியே குருவியே நீ விரைந்து பறப்பது எனக்கு பிடிக்கும். இந்த மாதிரிலாம் நான் பேசுவேன். நீங்கள் எப்படி பேசுவீங்கன்னு சொல்லி எழுதுங்க. சரிங்களா? அடுத்து பாருங்க, புத்தகத்தில் தேடி எழுதுவோம். நம்ம புத்தகத்தில் இருக்கக்கூடியதான் கேள்வி கேட்டிருக்காங்க, நம்ம ஆன்சர் பண்ணணும். பாருங்க, கதையில் இடம்பெற்ற பறவைகளின் பெயர்களை எழுதுக. என்னென்ன பறவைகள்லாம் இடம்பெற்றுச்சு? மயில், காகம், குயில், மைனா, கிளி, சேவல், கழுகு, வாத்து. சரிங்களா? அடுத்து பாருங்க, படபட என்ற இரட்டை கிளவிச்சொல் இடம்பெறும் தொடரை எழுதுக. படபட எது ரெக்கை அடிக்கும்? படபட என இறக்கைகளை அடித்தபடி மேடை ஏறியது கழுகு. இதுதான் நம்ம புத்தகத்திலையும் இடம்பெற்றிருக்கக்கூடிய சொல். அடுத்து பாருங்க, காகத்தை பாராட்ட பயன்படுத்தப்பட்ட சொற்கள் யாவை? என்னென்ன சொற்கள்லாம் பயன்படுத்தினாங்க? ஈர்ப்பு, அழகு, சிறப்பு, முயற்சி, பயிற்சி, தன்னம்பிக்கை, பாராட்டு, அப்புறம் முதல் பரிசு. சரிங்களா? அப்புறம் காகம் வெற்றி பெற காரணமாக இருந்தவை எவை? எவை? காகம் வெற்றி பெற காரணமாக இருந்தவை விடாமுயற்சியும் நல்ல பயிற்சியும். சரிங்களா? அடுத்து பாருங்க, படக்கதையை படிப்பேன். இந்த கதையில என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாமா? இவங்க கேட்குறாங்க, போட்டிக்கு வருகிறாயா அப்படின்னு சொல்லிட்டு, அடுத்து உன்னால் ஓட முடியவில்லையா அப்படின்னு. இப்போ இந்த கரடி பொம்மை ஃபாஸ்ட்டாக ஓடுது, இது ஒரு குருவி மாதிரி இருக்குது, அது வந்து ஓட முடியாமல் நிற்கிது. அடுத்து பாருங்க, ஏன் கவலையாக இருக்கிறாய் அப்படின்னு சொல்லிட்டு இது இதை பார்த்து கேட்குது. அப்போ இந்த பொம்மை என்ன சொல்லுது? என் பொம்மை மிகுந்த ஆழத்தில் விழுந்து விட்டது அப்படின்னு சொல்லி இந்த கரடி பொம்மை சொல்லுது. உடனே இந்த பறவை என்ன செய்யுது? நான் எடுத்து தருகிறேன், பெண் குயில் இது, நான் எடுத்து தருகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணிக்குள்ளே குதிச்சிருச்சு. உடனே அந்த பொம்மையை எடுக்குது. ஐ, இதோ உன் பொம்மை அப்படின்னு சொல்லி சொல்லுது. என்னால் வேகமாக ஓட முடிகிறது, உன்னால் ஆழத்தில் நீந்த முடிகிறது அப்படின்னு சொல்லி இது சொல்லுது. ஆமாம் நண்பான்னு சொல்லிட்டு இந்த பெண் குயின் சொல்லுது. அப்போ ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒவ்வொரு திறமைகள் ஒளிந்துதான் இருக்கும். அதை நம்ம தான் கண்டுபிடிச்சு வெளியே கொண்டு வரணும். சரிங்களா? அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, படங்களுக்குரிய நிகழ்வுகளை எழுதுவேன். இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு படங்களையும் பாருங்க, அதுக்கு இருக்கக்கூடிய நிகழ்வுகளை நம்ம எழுதலாமா? பாருங்க, இந்த படத்துல என்ன பண்றாங்க? நாய்க்குட்டி, இது குருவி வந்து நாய்க்குட்டியோட ஏதோ கேட்குது பாருங்க. என்ன கேட்குது? குருவி நாயிடம் என் முட்டைகளை பாதுகாப்பாக வைக்குமாறு கூறுகிறது. அதோட முட்டைகள்லாம் நீ பார்த்துக்கோ, பத்திரமா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லுது. உடனே அடுத்து என்ன பண்ணுது? அடுத்த படத்துல இந்த குருவி வந்து கூட்டில் குஞ்சுகள்லாம் விட்டுட்டு அது பறந்து செய்யுது. குருவி குஞ்சுகளை கூட்டில் அமர வைத்து விட்டு இரை தேடுவதற்காக பறந்து செல்கிறது. அடுத்து பாருங்க, அப்போ பூனை ஒன்று வருது. பூனை வந்து என்ன பண்ணுது, அந்த குஞ்சுகளை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்குது. அதை தூரத்துல இருந்து எது பார்க்குது? நாய் பார்த்துட்டு இருக்கா. அதை எப்படி எழுதலாம்? அப்பொழுது பூனை ஒன்று குருவி குஞ்சுகளை சாப்பிடுவதற்காக மரத்தில் ஏறி கொண்டிருக்கிறது. இதை நாய் பார்த்தது அப்படின்னு சொல்லி எழுதலாம். அடுத்து பாருங்க, இந்த நாய் என்ன பண்ணுது? இந்த பூனையை விரட்டி விட்டுறதா? உடனே நாய் பூனையை விரட்டுவதற்காக விரைந்து ஓடி பூனையை விரட்டுகிறது. பூனையை விரட்டுகிறது. சரிங்களா? அடுத்து பாருங்க, கதையை எழுதுவேன். இப்போ இதில் என்ன கான்செப்ட் கொடுத்துருக்காங்கன்னா, நமக்கு 2 பழங்கள் 2 விலங்குகள் இடம்பெறுமாறு கதையை எழுதுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம அந்த கதையில் 2 பழங்கள் இருக்கணும், 2 விலங்குகள் இருக்கணும். அந்த மாதிரி எழுதலாமா? பாருங்க, குரங்கு ஒன்று மரத்தில் ஏறி அமர்ந்து கொண்டு வாழைப்பழம் சாப்பிட்டு கொண்டிருந்தது. அதை பார்த்த அணில் எனக்கும் தா என்றது. ஆனால் குரங்கு பழத்தை தர மறுத்தது. உடனே அணில் அருகில் இருக்கும் கொய்யா மரத்திற்கு சென்று கொய்யா பழத்தை பறித்து சாப்பிட ஆரம்பித்தது. இதை பார்த்த குரங்கிற்கு கொய்யா பழத்தை சாப்பிட ஆவல் ஏற்பட்டது. ஆனால் அணிலிடம் கேட்க முடியாதே, என்ன செய்வது என்று யோசித்து கொண்டிருந்தது. ஆல்ரெடி குரங்கு வாழைப்பழம் சாப்பிட்டுட்டு இருந்ததை அணிலுக்கு தரல. அப்போ அணில் சாப்பிடக்கூடிய கொய்யா பழத்தை குரங்குனால எப்படி கேட்க முடியும்? அதுதான் அது யோசிக்குது. என்ன செய்வது என்று யோசித்து கொண்டிருந்தது. இதை புரிந்து கொண்ட அணில் கொய்யா பழத்தை குரங்கிடம் கொடுத்தது. குரங்கு ஆச்சரியமாக பார்த்தது. இதை என்ன செய்யுது, தூரத்துல இருந்து அணில் வந்து நம்ம சாப்பிட்டுட்டு இருக்க ஒரு கொய்யா பழம் வந்து குரங்குக்கு தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிருச்சு. உடனே அந்த கொய்யா பழத்தை அணிலிடம் குரங்கிடம் கொடுத்தது. அப்பொழுது அணில் பகிர்ந்து உண்டால் பசி தீரும் என்றது. அப்ப அது என்ன பொன்மொழி சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, பகிர்ந்து உண்டால் பசி தீரும் என்றது. உடனே குரங்கு தன் தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்டது. சரிங்களா? அப்ப நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பொருள் யாராவது கேட்குறாங்க அப்படின்னா நம்ம அவங்களுக்கு ஷேர் பண்ணி கொடுக்கணும். சரிங்களா? அதான் பகிர்ந்து உண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்ல வராங்க. இதுதான் இந்த கதையின் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த கதையில குரங்கு அணில் அப்படின்னு சொல்லிட்டு 2 விலங்குகள் இடம்பெறுது. அதே மாதிரி கொய்யா பழம் அடுத்து வாழைப்பழம் அப்படின்னு சொல்லிட்டு 2 பழங்கள் இடம்பெறுது. அதை வைத்து நம்ம ஒரு கதையை உருவாக்கியாச்சு. நீங்களும் உங்களுக்கு தெரிந்த கதைகளை இந்த இடத்துல எழுதலாம். அடுத்து பாருங்க, படிப்பேன் மின்னுவேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? இந்த எழுத்துக்கள்லாம் சேர்த்து சேர்த்து படிங்க. சரிங்களா? ஒரு எழுத்து கொடுத்துருக்காங்க, 2 எழுத்துக்கள் இடம்பெறுமாறு வார்த்தைகள் கொடுத்துருக்காங்க, அப்புறம் 3 எழுத்துக்கள் இடம்பெறுமாறு வார்த்தைகள் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் இணைத்து படித்து பழகுங்க. அடுத்து அட்டவணையை படிப்பேன் விடை எழுதுவேன். இந்த அட்டவணையில் இருக்கக்கூடிய அந்த வார்த்தைகள் எல்லாம் தெளிவாக படிச்சுட்டு கீழே கேட்கப்பட்ட வினாக்களுக்கு விடை எழுதணும். என்ன கேட்டிருக்காங்க? வீட்டில் பயன்படுபவை. நம்ம வீட்டில் எதெல்லாம் பயன்படும்? இங்கே நிறைய பொருட்கள் இருக்குது, அதுலேருந்து நம்ம எழுதலாமா? பாருங்க, பூட்டு, துண்டு, மிளகு, குடம், கதவு, முறம், சுண்டல், நூற்கண்டு, குளிரூட்டி, உளுந்து. இதெல்லாம் நம்ம வீட்டில் பயன்படுத்துவோம்ல.
ஓகே, அடுத்து பாருங்க, கூ எழுத்து உள்ள சொற்கள். கூ எழுத்து எந்த இடத்துல வேணாலும் வரலாம், ஆனால் கூ எழுத்து உள்ள சொற்கள் பாருங்க. படகு, இங்கே கூ வந்திருக்கா. குடம் இங்கே, குன்று இங்கே, மிளகு, நுங்கு, குரங்கு, வடக்கு, குடுகுடு, குளிரூட்டி, தூக்கணா குருவி. அப்போ கூ எழுத்துள்ள சொற்கள்லாம் நம்ம எடுத்து எழுதியாச்சு. சரிங்களா? அடுத்து பாருங்க என்ன கொடுத்துருக்காங்க, படிப்பேன் மகிழ்வேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? இங்கே கூடு, கூட்டம், வண்டி, திருவிழா இதை பற்றி தகவல் கொடுத்துருக்காங்க. கூடு அதோட ஜாயின் பண்ணி ஜாயின் பண்ணி ஒவ்வொரு வார்த்தைகளாக இணைக்கணும். கூடு, குருவி கூடு, தூக்கணாங்குருவி கூடு, மரத்தில் தூக்கணாங்குருவி கூடு. அடுத்து பாருங்க, கூட்டம், குரங்கு கூட்டம், குளிக்கும் குரங்கு கூட்டம், குற்றாலத்தில் குளிக்கும் குரங்கு கூட்டம். அடுத்து பாருங்க, வண்டி, நுங்கு வண்டி, தள்ளும் நுங்கு வண்டி, சிறுமி தள்ளும் நுங்கு வண்டி. அடுத்து திருவிழா, உள்ளூர் திருவிழா, மகிழ்ச்சி தரும் உள்ளூர் திருவிழா, அளவில்லா மகிழ்ச்சி தரும் உள்ளூர் திருவிழா. இந்த மாதிரி ஒவ்வொரு வார்த்தைகளையும் சேர்த்து சேர்த்து நம்ம எப்படி ஒரு வாக்கியமாக உருவாக்கணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க, மாத தேர்வு. அப்போ இதுவரையும் நமக்கு லெசன் தேர்ட் லெசன் வந்து தேர்ட் லெசனோட ஆன்சர்ஸ்லாம் நம்ம முடிஞ்சிருச்சு. சரிங்களா? அடுத்த ஒரு வீடியோவில் இன்னொரு ஒரு லெசன் எடுத்துகிட்டு நம்ம ஆன்சர்ஸ் பார்க்கலாம். Okay students, thank you.